ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீ வந்து நீ என்னை காட்டிடுவாய் காட்டிடுவாய். சொந்த பந்தம் சேர்ந்திருந்தால் சொத்து வத்து தேவையில்லை. அன்பு மட்டும் பூத்திருந்தால் ஆயுசுக்கும் தேவையில்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீ வந்து காட்டிடுவாய். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். Sathana media லைவுக்கு வந்த அனைத்து நல்வுள்ள மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லைக் பண்ணி லைக் வந்து பண்ணிட்டு நீங்கள் வந்து எல்லாருமே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளார வர அனைத்து மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவோம் ப்ளீஸ். அரவிந்த் விக்கி ம் வாங்க. ராஜு எம்கே கிங் வாங்க. தூத்துக்குடி சாதனா வாங்க வாங்க வாங்க. அம்மா அழகா இருக்கீங்க. Thank you Prathi, தேங்க்யூடா. நவீன வாங்க. குமார், ஜானி, தாமஸ் வாங்க. பார்த்தி பார்த்திபன் வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஐயோ எவ்வளவு அழகு சாதனா ஆண்டி. ஆ சுவாஸ்திகா வாங்க. சௌமியா சாதனா மேடம் நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அரு ஆறுமுகம் இப்போ சரியான பெயரா வச்சுட்டு வாங்கப்பா ப்ளீஸ்ப்பா. ஆ ஹாய் வாங்க பிரைம் மினிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மச்சி நான் வந்துட்டேன். மச்சான் வா மச்சான், சந்தோஷம் மச்சான், சந்தோஷம் வா மச்சான். லவ் you சொல்லு, love you love you love you love you சொல்லு, love you love you love you. வாரத்துக்கு ஒருத்தன் மாறாடா. கோல்டு எப்ப கோல்டு தான் வரேன் வா வரேன் வா. ஹாய் சாதனா. ஐயோ என்ன நான் ரொம்ப துறக்கிறேன் போலயே. அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணுடா, என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். எப்படி இருந்தாலுங்க மேல மட்டும் என்ன கொட கொடன்னு போகுது. ஐயய்ய சுந்தரியே சுந்தரியே. Hi twenty six like. Oh my god. Sadhana கொண்டே அவிச்சு விடு, சங்கு மங்கி மாதிரி இருக்கு, சங்கி மங்கி மாதிரி இருக்கா? ஓகே ரஞ்சித் முருகேசன். சோ ஐயோ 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 மயிறு, நான் இத்தனை நாள நேத்து தாண்டா வந்தேன் மயிறு. வா நீ இன்னைக்கு அக்கா பார்க்கும்போது வெட்டி மாதிரி ஒர்த்து, வெட்டி மாதிரி இருக்கு. ஆ செல்லம் மணிகண்டன் வா செல்லம் வா செல்லம் வா செல்லம். சரி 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 ராசி ராசி தான் கை ராசி தான். எப்போ வருவீங்கன்னு? அம்மா அப்படியா? கிறிஸ்டோ செல்லக்குட்டி வா கிறிஸ்டோ, ஆல்ரெடி பார்த்துட்டேன் வாங்க. ஓகே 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 ஆ வாங்க வாங்க. Hello you new subscriber, thank you thank you thank you தேங்க்யூமா thank you. Hi Sadhana, hi hi hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். திருச்சியில புள்ள உள்ள நம்பர் இருக்கு சொன்னாங்க. திமிர் பொண்ணு ஹாய் அக்கா, ஹாய்டா தங்க புள்ள, வாடா வாடா வாடா. சத்யா லைஃப் ஸ்டைல் வாங்கம்மா. ஹாய் வணக்கம் Jananayagam. Oh thank you Jananayagam, thank you thank you. Sundarrajan தேங்க்யூமா. அக்கா இதுல ஜாயின் பண்ணணும். கோட் லவ் you baby. வாங்க எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து மெம்பர்ஷிப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து லவ்லி மெம்பர்ஷிப் இருக்கு. ஸோ மறக்காம எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லவ்லி இருக்கு அண்ட் கோல்டு இருக்கு, விஐபி இருக்கு, சில்வர் இருக்கு, பர்சனல் லைவ் இருக்கு. ஸோ எல்லாத்துலையும் ஜாயின் பண்ணுங்க. செல்லம் லவ் you சொல்லுங்க. ட்ரிபிள் we வாங்க, love you love. Tamil Tamilaga Vetri Kazhagam V I P live எப்போ அந்த வர வா. ஐயோ இவர் யாரு? ஏங்க கட்சியினர் பேரெல்லாம் வந்து தயவு செய்து எடுத்துட்டு வராதீங்க ப்ளீஸ். என்னங்க என்ன நீங்க லூசுத்தனம். அக்கா நாங்க தூத்துக்குடி. இரவு வணக்கம் சாதனா பச்சைமுத்து சேலம். வாங்க வாங்க வாங்க, பால் குடிங்க காய்ஸ். ஆமா ஆ ஓகே ஓகே. ஏ கெட்ட வார்த்தை பேசுறாரா, வெளியே போடா. கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை பேசுறேன் பூரா வெளியில போடா. சாதனா உங்கள் முகம் ஆ, முக சவரம் செய்த மாதிரி இருக்கு. அப்படியா? சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஆம், சாதனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஜங்கல் பக் சாதனா, நீ பத்து மாப்பிள்ளைய பக்காவா மெயின்டைன் பண்ற, எப்படி சொல்லி கொடு எனக்கு. ஏய், பத்து மாப்பிள்ளையெல்லாம் பக்காவாடா மெயின்டைன் பண்ண மாட்டேன். எனக்கு எப்படியோ வந்து இப்ப இப்ப ஏதோ எனக்கு இப்போ இப்போ லூஸா இருக்குடா. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. ம். சாதனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா இரு வரேன், எங்க அக்கா காரியம் ஏன் காண? காலையில இருந்தே அவ ஃபோன் பண்ணலையே, எங்க போயிட்டா? ஏன் இப்படி பண்ணுது பைத்தியம்? Love you madam, love you love you love you love you love you love you love you. ஏன் கால் போக மாட்டேங்குது? சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் போடணுமோ? எங்கள் தமிழக பாரம்பரிய உணவுகள். வாங்க வாங்க. லவ் you அம்மா, லவ் யூடா, லவ் யூடா தங்கக்குட்டி, லவ் யூடா, love you love you love you. Chitra official வாங்கம்மா, வாங்க அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தேங்க்யூடா, thank you. Sadhana உங்களை புக் பண்றேன், பண்ணிக்க பண்ணிக்க. ஹாய் அக்கா, சுதாகர் வாங்க வாங்க. சாதனா சாரியில சாரியா? இப்ப சாரி கட்டவா நானு? சாரி கட்டவா? வேணாம்ல. ஹாய் செல்லக்குட்டி சாதனாக்கா, வாங்க வாங்க. அம்மா சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிட்டோமா. ஆண்டி ரீப்ளே பண்ணுங்க. வாங்க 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 வாங்க. நான் மெசேஜ் போட்டே இருக்கேன், என் மெசேஜை நீ படிக்க மாட்ற, உனக்கு ஒரு பாட்டே போட்டு இருக்கேன். ஐயோ எக்கா, இப்பதான் நான் உனக்கு வந்து கால் பண்ணலான்னு போனது, இந்த இளவரத்தை போனு வந்து ஒர்க் ஆகல, அதான் போட்டு வச்சிட்டாங்க. என்ன எங்க எங்க அக்கா காரிய காணா? எனக்கு காலையில இருந்து மனசுலயே காலையில இருந்து எனக்கு கால் பண்ணல, நீ எதுக்கு கால் பண்ணலன்னு கேட்டேன் நானு. உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உனக்கு அறிவு? ஆ, இல்ல நீ சோத்தை தான் திங்கிறியா என்ன? டெய்லி இடியாப்பம் சாப்பிட்றியா கேக்குறேன். நீ எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீ கால் பண்ணுவ. ஏன் இன்னைக்கு என் கூட இன்னைக்கு நீ பேசவே இல்லை? ஏன் பேசவே இல்லைன்னு கேக்குறேன் நானு. ஆளு லைவ்லையும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். ரேவதி, உனக்கெல்லாம் நீங்க சமையல்ல ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க, அதனாலதான் அந்த பக்கம் வரல. ம் சாதனா அறுபது கலை பண்ணிருக்கிய, கட்டத்துறை மாமா கூட அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லு சாதனா, நேயர்கள் விருப்பம். சானா சாதனா அறுபது கலை. ம் அறுபது கலை பண்ணிருந்தா கிழிஞ்சு போயிடாது கப்ப. அறுபது கலை உன் டேஸ்டுக்கு அறுபது கலை பண்றாங்க. வாடா வா, அறுபது கலை.
கைட்டு அக்கா என்னத்திர கழட்ட சொல்ற? இலே சுதாகரே, அட போடா பேப்பையில, என்னத்திர கழட்ட சொல்ற? ஸ்ரீ வாங்க, welcome to lovely membership. வாங்க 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 வாங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டேன்டா தங்கம், சாப்பிட்டேன்டா. ஐருக்குட்டி சாப்பிட்டேன்டா. சரி கேட்டா வேணா ட்ரெஸ்ஸு கலட்டுனே போதும். அப்படியா? சரி ஓகே. என்னோட மெசேஜ் படிக்க மாட்டீங்க. பிரியா வாமா, பிரியா வாடா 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 வாடா. இருக்குமா இருக்குமா, இன்னைக்கு இருக்குமா? சரி உங்களுக்கு அழகா இருப்பீங்க மேடம். ஜனநாயகன் தேங்க்யூமா தேங்க்யூமா. உம்பர்டி உம்பர்டி இந்தடா, அந்த கெட்ட வார்த்தையை கூட நீ ஒழுங்கா பேசுறிய. உம்பர்டி உம்பர்டிங்கிற ஏடா எடுபட்ட பல எடுபட்ட பயல, ஏடா தட்டுவாணி மாவனே, என்னடா உம்பர்டி, என்ன உம்பர்டி? கெட்ட வார்த்தை முதல்ல ஒழுங்கா ஒன்னால எழுத தெரியுதா முதல்ல கமெண்ட்ஸ்ல? அதென்ன உம்பர்டி? போடா மெண்டலு, போடா மெண்டலு. யார் அவரு? அஃப்ரோஷ் சரீஃப் அஃப்ரோஷ், thank you. Lovely மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. அக்கா பால் குடிக்கலாமா? தம்பி பால் போய் கொம்மாட்ட குடி தம்பி. பால்லாம் நான் காய்ச்சறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை. அக்கா சூப்பரா இருக்கீங்க. ஓகேடா தங்க, ஓகே ஓகே. அண்ட் யார் இவரு? ஹரி ஹரிஃபோஸ் வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டியா? Love love you love you love யூமா love you. பிரம்பித் பிரம்பத்தா இரு, எங்க அக்கா என்னமோ எழுதிக்க. பாப்பா மத்தியான லைவ் நான் வந்தேன். மத்தியான லைவ் நீ வந்தியா? எங்க வந்த? ஒரே ஒரு கமாண்ட் போட்டு ஆட்டிக்கிட்டு போயிட்ட. ஆனா நான் உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சத்தியமா நானா வந்து சும்மா யதார்த்தமா நான் ஸ்கிப் பண்ண. ஏய் தட்டுவாணி ரேவதி, உனக்கு டைம் பாஸே எல்லாத்தோட லைவ் தான் இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆ? அதுக்கு நீ ஒரு வீடியோ பண்ணி போட்டா கூட உனக்கு ஏதாவது ப்ராஃபிட் வரும். ஆ? லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்க நீ. மாட்டினடி என் பம்பர் கட்ட மண்டையா நீ மாட்டின. இரு இரு, நான் இப்ப நான் லைவை முடிச்சுட்டு உன்னை வந்து கிழிக்கிறேன். இரு இரு. ஆளு சிங்கர் சித்திய வேலையா பாத்துக்கிட்டு இருக்க நீ. கிடா சாதனா ஆண்டி கிடா சேட்டை பண்ணா என்ன பண்ணலாம் ஆண்டி? கொட்டை அடிச்சு விடு தம்பி. கால் பண்ணலன்னா கை பண்ணுவாங்க. ஆமாங்க, சென்னை டுவெண்ட்டி டுவெண்ட்டி வாங்க. போடி தவுடியா தவுடியா பூ இன் தவுடியா புன் ஈஸ்வரன் சூப்பரா எழுதிருக்கடா. தவுடியா பூ இன்னுன்னு. Super super. Abinesh வாங்க. அபினேஷ் வந்து கெட்ட வார்த்தை போட்டிருப்பீங்க போல, அதனால வந்து நீங்களே அழிச்சிட்டீங்க. உங்களை புக் பண்ண ப்ரொடியூசர் என்ன சொல்லுங்க? ப்ரொடியூசர் ஏ கிறிஸ்டோ என்னடா துப் துபாய் ஃபேன் ஆஃப் சாதனா. ஓ வாங்க நாகர் நாகராஜ் விஜய் வாங்க, நாகராஜ் விஜய் வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ ஜோதிக்கு என்ன சொல்றீங்க? ஐயோ எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா இருக்கு. பாரு கொட்டை கொட்டை கொட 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 கொடன்னு இருக்குது.
எல்லாம் இரு, நிறைய ட்ரெஸ் போடாமலாம் கிடக்குது. நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு தாங்க ட்ரெஸ் எடுக்கணும். நான்லாம் உடம்ப வந்து அழகா கச்சிதமா வச்சிருந்தேங்க. என்னமோ தெரிலடா எனக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் கத்துறேன்னா, இப்போதான் ஜஸ்ட் now இப்போதான் நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டுட்டு வந்தேன்னா இப்போ ஒரு மணி நேரம் இப்போ உங்கள்கிட்ட நான் கத்துறேன்னா, கத்தி முடிச்சுட்டு என்ன பண்றது, எனக்கு தூக்கம் வர்றது இல்லையா? கரெக்டாக one thirty two o'clock போய் சாப் ஃபுல்லாக சாப்பாடு இங்கே மேலே பெட்டுக்கு போட்டு வந்து ஃபுல்லாக ஏதாவது ஒரு வீடியோஸ் ஒன்று பார்த்துட்டு அப்புறம் நான் படுக்கிறதுனால எனக்கு வந்ததுடா வந்து ஐயோ வந்ததுடா வந்ததுடா எட்டு மாச தொப்பை. இப்போ நான் என்ன பண்றேன்னா தெரில. ஒரு இங்க பாருங்க, நான் சாப்பிடாம டயட் கண்ட்ரோல் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அதே இவ்வளோ ஃபுட்டுனா இவ்வளோ ஃபுட்டு தான் உள்ளுக்குள்ள போவோம். பட் நான் சாப்பிட மட்டும் ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக ரெண்டு தட்டு சோறு தின்றேங்க. என்னானே தெரிலங்க, ரெண்டு தட்டு சோறு தின்றேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. எனக்கே சீ கருமம், என்ன ரெண்டு தட்டு சோறு திங்கிற அப்படிங்கிற ஒரு மாதிரி ஆயிடுதுங்க எனக்கு. நான் இப்போ அதெல்லாம் ஃபுட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணு ஃபர்ஸ்ட். சை, என்ன இவ்வளோ அதிகமாக சாப்பிட்றேன்? பாப்பா நீ மதியம் லைவ் போட்டல, அப்பயும் நான் உட்காந்து மெசேஜ் போட்டேன். சரிங்கக்கா சரிங்கக்கா. சாதனா ஆண்டி இருங்கடா, எவனோ போய் படுத்து இப்பவும் டேய் போடா, கொள்ளு சாப்பிடுங்கள். Okay okay. எனக்கு ஒரே வருத்தம், நீ முன்னாடியே மாமா குஞ்சுல குறைபாடு இருக்கு சொல்லியிருந்தா நான் வேற புருஷன் பத்து உனக்கு. ஏ பட லூசு. ஏ என்னங்கடா, ஏ அப்பா என் தங்கமே, குளோபல் ட்ரெண்ட்ஸ் வந்து ஹார்ட் லைவ் பண்ணிருக்கா. ஐயோ குசு வந்துருச்சு. சத்தம் கேட்டுச்சாடா உங்களுக்கு? ரேவதி அக்கா உனக்கு சத்தம் கேட்டுச்சா? ஐயோ எனக்கு சத்தம் கேட்டுச்சே. கோல்டன் லைவ் வந்து சேர்ந்துருக்காருன்ட்டு இப்படி என்ன புருக்குன்னு வந்துருச்சுடா. ஆமா சார். ஐயோ மாடங்கட்டு போயிருச்சே. ச்சே சரி விடு விடு. ம் எல்லாத்துக்கும் வர்றது தானே வந்தது. போங்க. ஸ்போர்ட்ஸ் ஹாய், வாங்க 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 வாங்க. சாதனா பாண்டிச்சேரி வந்தா சொல்லுங்க, எல்லா செலவும் என்னோடது, நிம்மதியா வந்துட்டு ப ப பிடிச்சதை வாங்கிட்டு போங்க. கண்டிப்பா சென்னை டுவெண்ட்டி டுவெண்ட்டி. நீங்க என்ன வந்து சென்னை டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு போட்டுட்டு பாண்டிச்சேரியில வாங்க அப்படின்னு சொல்றீங்க நீங்க? ஆ இல்லை, நான் பாண்டிச்சேரி கலெக்ஷன்லாம் நிறைய சூப்பராக இருக்குப்பா பாண்டிச்சேரியில. அதனால பாண்டிச்சேரியில தான் கலெக்ஷன் கரெக்டாக ஒரு டென் தௌசண்டாவது கொண்டு போய் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக எடுக்கணும், நல்லா நமக்கு ஃபிட்டாக வர மாதிரி. அக்கா நீங்கள் இப்போ என்ன படிச்சிருக்கீங்க? நானாப்பா நான் வந்து படித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல்த்து ஸ்டாண்டர்டுன்னு சொல்லலாம். ஐ மீன் வந்து எயித்து ஸ்டாண்டர்டுன்னு சொல்லலாம். அக்கா miss you so much cute தங்க பிள்ளை. ஐயோ thank you தங்க பிள்ளை. கனி கனி வாங்க அக்கா, சாப்பிட்டீங்களா? ஓகேடா தங்க, ஓகேடா ஓகேடா. ஹாய் ஹாய் மெண்டல் மெண்டல் பண்டையா என்னடா ஏய் மெண்டலே ஓடுறான் போல. கேட்டுருச்சு அக்கா, கேட்டுருச்சா? சரி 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 அக்கா, காத்து கருப்பு கலையை கேட்டதா சொல்லுங்க. சரிப்பா சரிப்பா. அக்கா செம்ம ஸ்மைல், அழகா இருக்கீங்க. ஓ thank you so much, thank you so much Thangam. தேங்க்யூடா தேங்க்யூடா என் செல்லக்குட்டி. பாப்பா நான் எல்லா லைவ் போய் பார்ப்பேன் தான். என்ன என்னன்னா பேசுறாங்க, என்ன எழுதுனாலும் நான் போய் பார்ப்போம் பார்ப்போம் தான். Okay okay. உங்களை தடை பண்றதுக்கு நான் யார் அக்கா? எவனா ஒருத்தன் கால் பண்றேன் பாருங்க இப்ப. ஹலோ சொல்லுங்கப்பா, யாருப்பா? சொல்லுப்பா, ஏப்பா அஸ்கி வாய்ஸ்ல பேசுற, சொல்லுப்பா. நல்லா இருக்கேப்பா, நீங்க என்ன பண்றீங்க? உங்க பேரு? பால். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க? Diploma civil. சரி ஓகே, எங்க கம்பெனில ஒரு வேலை இருக்கு, வரீங்களா? ஆ சரி ஓகே ஓகே டியர். அண்ட் நல்ல வேலையா இருக்கு, நான் சொல்லி விடுறேன், நீங்க வந்துருங்க. ஓகேடா தங்கம், பாய் தங்கம், பாய்டா, அப்புறமேல் கூப்பிடுறேன்டா. ஓகே சம்பே, கோச்சுக்காத, சும்மாடா அக்கா கலாச்சேன். ஓகேவா? ஓகேடா ஓகே. ஐயோ யாரோ தெரியல, ஒரு நல்ல புள்ள, நல்ல வேலைக்கு டீசெண்டா பேசினவன்ட்ட நான் போய் கலாச்சி விட்டேன் பாரு, பாவம். அவன் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றான் பாரு அந்த பையன், பரவாயில்ல. எம்கே ஃபில்டர்ஸ் குமாரபாளையம், இணைய இனிய இரவு வணக்கம். வாங்க. மாமியார் வீட்டில் அடைக்க வேண்டும். ஏம்மா ஏம்மா என்னம்மா பண்ணுனேன் உங்களையெல்லாம், என்னம்மா பண்ணுன, செவனேன்னு போங்கம்மா முதல்ல வெளியில. இது நான் ஆரம்பிச்சிருச்சு நல்லா. அப்புறம் இதுக்கு மேலனா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். ஐயோ ரேவதி அக்கா. ஹலோ சொல்லுங்க, நான் தாக்கா பேசுறேன். சொல்லு சொல்லுடி அம்மா. ஆ அதுக்கு தான் நீ உடனே வந்துட்டே போனுக்கு. இல்ல இல்ல, நான் உன்னை சும்மா வம்பிழுத்தக்கா, லூசாக்கா நீ. எத்தனை நாளா என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லை பத்தியா? ம்.
சரி முத்தம் தர. சரி சாரி விடு. என்ன பாட்டு எழுத? என் பாவாடை சீட்டி, என் கைவளவி கண்ணாடி, வானாயி மண்ணாயி வழியாயி ஒளியாயி ஊனாயி உயிராயி உண்மையுமாய் இன்மையுமாய் வானது காணாகி இன்பமழை பொழிக. நீ இந்த நம்பருக்குள்ள போன் பண்ணிருக்க லூசு. யார்? இல்ல இல்லக்கா, இங்க யாரோ ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேசினாங்க, அதுக்காகக்கா. ஆ சரி. ஐயோ இந்த அக்கா உசுரே விட்டுரும் போல பாவம். இப்பவும் எந்தடா ஏ பட்டு போடாங்க, இப்பவும் அருணா கயிறு பயன்படுத்துறீங்களாங்கிற பைத்தியக்கார பயல. பாவாடை நிக்காதடா, போடா முதல்ல லூசு பயப்புலையா. சாதனா மாமாயை திட்டுற வீடியோ ஒண்ணு பார்த்தேன். மாமாயை திட்டாத அவர் எத்தனை நாளைக்கு விட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடுவார், ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிடுவோம், கண்டுக்காத கழிச்சா அப்படியே நிக்க வச்சு அப்படியே நிக்க வச்சு அப்படியே எப்படி இது பண்ணுமோ. நான் இருக்கிறதுலே நான் ஒன்னா நம்பர் ராட்சசி, ஒன்னா நம்பர் பொறுக்கிய பொறுக்கித்தனத்தை என்ன என்கிட்ட வந்து நீங்க பார்த்தது இல்லையா? அவ்வளவுதான் நானு. இன்னும் நீ என்ன என்ன ரெண்டாவது முகத்தே இன்ன வரைக்கும் நீங்க வந்து என்கிட்ட நான் பார்த்ததே இல்லை. எங்க மாமா பார்த்துருக்காரு, அதனால கொஞ்சம் அட்டைக்கு தான் இருப்பார் அவரு. கன்சி வேணுமா? கன்சிலாம் வேணாம் தங்கம். அக்கா உங்களை நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஐயோ யாருங்க? ரஞ்சித் செட்டி. ஐயோ என் சாமி, நீ நல்லா இருப்ப, என்னைக்கும் நீ நல்லா இருப்ப போ. அக்கா நீங்க திருச்சி சாதனா தானே? ஆமாடி என் தங்க குஞ்சு. சாதனா மெசேஜ் பண்ணிருக்கேன் பாரு. கிறிஸ்டோ கிறிஸ்டோ நீ ஏன் கிறிஸ்டோ நீ ஏன் கிறிஸ்டோ நீ இப்ப வர்றதில்ல? என்ன மறந்துட்டல கிறிஸ்டோ? அப்படியே மறந்துட்ட. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு கிறிஸ்டோ. லாஸ்ட்ல என்ன நம்பர் தெரியல கிறிஸ்டோ. ஆ லாஸ்ட்ல என்ன நம்பர் தெரியலையே கிறிஸ்டோன்னு ஒண்ணு நான் இது பண்ணி வச்சிருந்தேனே. கிறிஸ்டோவா செரிஸ்டோவாடா? என்னடா பேரு?
குயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு. இருங்க சிஸ்டர், உங்களோட நம்பர் எனக்கு தெரியல.